சில காரியங்களுக்காக ஜெபிக்கும் போது, என்னுடைய பெர்சனல் அனுபவத்தை சொல்லுகிறேன், சில காரியங்களுக்கு ஜெபிக்கும் போது இந்த ஜெபம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஜெபிக்கணும், இன்னும் ஆழமா ஜெபிக்கணும் என்று ஆவியானவர் உள்ளே இருந்து வழி நடத்தி கொண்டே வருகிறதை அது தெளிவாக அறிந்திருக்கிறேன். அதே மாதிரி தான் ஆவியானவர் நம்முடைய இருதயத்தோட கூட சாட்சி சொல்லிக்கொண்டே இருப்பார். ஜெபிச்சிங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஜெபிக்கணும், இன்னும் ஆவியானவருக்கு இடம் கொடுக்கணும், இன்னும் கொஞ்சம் ஆழமாக ஜெபிக்கணும் என்று ஜெபத்திலே கர்த்தர் வழி நடத்துவார். ஒரு ஜெபம் பூர்ணமாய் ஜெபித்து முடிந்த பின்பு ஆவிலே ஒரு மன திருப்தியையும் கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்டுவிட்டார் என்ற ஒரு நம்பிக்கையையும் ஆழமாக நம்முடைய மனதிலே உண்டாக்குவார். அந்த நம்பிக்கையும் விசுவாசம் வர்ற வரைக்கும் ஜெபத்தை நிறுத்தக்கூடாது. இது உங்களுடைய சொந்த வாழ்க்கையின் அனுபவமாக இருக்கணும். இன்றைக்கு நம்ம எல்லாம் ஒருமனப்பட்டு ஜெபித்த போது அந்த திருப்தி இன்றைய தினம் நமக்கு உண்டாயிற்று என்று கர்த்தருக்குள் நான் ஆழமாக விசுவாசிக்கிறேன். இப்போ அதை தொடர்ந்து நம்ம என்ன செய்ய போறோம்? நம்முடைய குடும்பங்களுக்காக, நமக்காக, நம்முடைய வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்காக கர்த்தருடைய பாதத்திலே ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இந்த வாரத்திலே புதிய கதவுகளை திறந்து, புதிய நன்மைகளை தந்து, புதிய ஆசீர்வாதங்களை தந்து உங்களை பலப்படுத்தி உங்களை வழிநடத்த போகிறார். எல்லாம் நம்முடைய தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி கர்த்தரை உங்களை முன்பாக கொண்டு வாங்க. நாம் வாழ்கிற இந்த காலம் கொடிய காலம். எல்லா இடங்களிலும் கொடிய செய்திகளை கேள்விப்படுகிறோம். தேசத்துல சமாதானம் கொஞ்சம் கொஞ்சமாக அற்றுப்போகிறத பார்க்கிறோம். ஒவ்வொரு பகுதிகளிலும் கூச்சல், கூக்குரல், கலகத்தின் குரல் போன்ற காரியங்கள் உண்டாகிறத பார்க்கிறோம். மனித உயிர்கள் அங்கே நாசமாக்கப்படுவதையும் வாழ்வாதாரங்கள் அசைக்கப்படுவதையும் இந்த கடைசி காலத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த நாட்களிலே கர்த்தர் தான் தம்முடைய பிள்ளைகளுக்கு போதுமானவராக இருந்து அடைக்கல பட்டணமாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கணும். இன்றைக்கு நம்முடைய எல்லா குடும்பங்களுடைய பாதுகாப்புக்காக கர்த்தரிடத்திலே ஜெபிக்க போகிறோம். நமக்கு ஆபத்து என்பதும் நமக்கு பொல்லாங்கு என்பதும் நம்மை அச்சுறுத்துகிற தீமை என்பதும் எல்லா இடத்துலையும் இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்குது, வெளியே வாசல்ல இருக்குது, வீதிகள்ல இருக்குது, வேலை பார்க்குற இடத்துல இருக்குது, பிரயாணத்துல இருக்குது. எல்லாவற்றிலும் அந்த ஆபத்துகள் இருக்கிறது. எந்த நேரத்துல என்ன நடக்கும் என்பது நம்ம அறியக்கூடாததாக இருக்கிறது. கர்த்தர் நமக்கு அரணும் பெலனுமாக இல்லாமல் போனா நம்முடைய வாழ்க்கையை குறித்து நம்ம எந்த உத்தரவாதம் சொல்ல முடியாது. கர்த்தர் இந்த வாரத்துல நமக்கு ஒரு பூரண பாதுகாப்பை தரணும். கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர்கள் கண் விழித்திருக்கிறது விருதா என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ உங்களுடைய குடும்பத்தை கர்த்தருடைய கரத்திலே கொண்டு வாங்க.
உங்களுடைய குடும்பத்தின் மேலே கர்த்தர் தம்முடைய பறந்து காக்கிற பட்சியின் செட்டை வைத்து மூடிக்கொள்ளும்படிக்காக அதை பூர்ணமாக ஒப்பு கொடுங்க. இப்போ ஒரு தேவ பிரசன்னம் உங்கள் குடும்பத்தின் மேல் இறங்குகிறதை பார்க்கிறீர்கள். ஒரு தாய் பறவையின் செட்டை தம்முடைய குஞ்சுகளை மூடி பாதுகாப்பதைப் போல தேவனுடைய பிரசன்னம் ஒரு செட்டை மூடுவதைப் போல உங்களை மூடிக்கொள்வதை உங்களால் உணர முடிகிறது. உங்கள் குடும்பத்தை மூடுகிறது, உங்களுடைய வீட்டை மூடுகிறது, உங்களுக்கு சொந்தமான ஒவ்வொன்றையும் அது மூடுகிறது, உங்களுடைய பிள்ளைகளை மூடுகிறது, குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அது மூடுகிறது. சாத்தானுடைய வல்லடிகளுக்கும் சாத்தானுடைய பொல்லாத கிரியைகளுக்கும் தப்பித்துக் கொள்ளும்படிக்காக கர்த்தருடைய செட்டை நமக்கு போதுமான அரணாகவும் அரணிப்பான பட்டணமாகவும் விளங்குகிறது. அந்த பிரசன்னம் இறங்குவதற்கு இடம் கொடுங்க. அந்த பிரசன்னத்தை உங்கள் மேலே வரும்படிக்கு வற்புறுத்தி அழையுங்க. கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் கண்களை வைத்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு பாதுகாப்பை தராவிட்டால் நாங்கள் இரவு நேரத்திலும் பகல் நேரத்திலும் கண் விழித்து பாதுகாப்பது விருதா என்று அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பலத்தை நம்பி அல்ல, எங்களுடைய பராக்கிரமத்தை நம்பி அல்ல, எங்களுடைய ஆற்றலை நம்பி அல்ல, தேவனுடைய கிருபையை நம்பி, கர்த்தருடைய வல்லமையை நம்பி, தேவனுடைய இரக்கத்தை நம்பி எங்கள் குடும்பத்தை முற்று முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இன்னைக்கு உங்களுடைய வீட்டை முதல்ல கர்த்தருடைய பாதத்தில் தாங்க. அந்த வீட்டின் மேலே கர்த்தருடைய பாதுகாக்கிற பெலன் வரணும். கர்த்தர் விரும்பாத எந்த ஒரு காரியமும் உங்கள் வீட்டுக்குள்ளேயும் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் நுழையவே கூடாது. கர்த்தருடைய செட்டை அதை மூடிக்கொள்ளணும். கர்த்தர் பலனான தம்முடைய வேலிகளை அமைத்து உங்கள் குடும்பத்தை சூழ பாளையம் இறங்கியிருக்கணும். கர்த்தர் யோபுவின் வீட்டை சுற்றிலும் வேலி அடைத்ததை போல உங்கள் குடும்பத்தை சுற்றிலும் ஒரு வேலி போடணும். கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த குடும்பங்களை நீர் கண்ணோக்கி பாரும். அந்த குடும்பங்களை சுற்றிலும் உம்முடைய ஆவிக்குரிய ஒரு வேலியை அமைத்தருளும். கர்த்தரை தாண்டி, கர்த்தரை மீறி எந்த ஒரு தீமையும் உள்ளே நுழைந்து விடாதபடி கர்த்தர் பலத்த அரணாக கோட்டையாக இருந்து இந்த குடும்பத்தை நீர் பாதுகாக்கும்படிக்காக ஜெபிக்கிறேன். இந்த குடும்பத்தின் மேல் சத்துரு பெலன் கொள்ளாதபடிக்கும், இந்த வீட்டிற்குள்ளே சத்துருவானுடைய பிரசன்னமோ சத்துருனுடைய தந்திரமோ நுழையாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய செட்டையின் மறைவினாலே இந்த குடும்பத்தை, வீட்டை நீர் மூடிக்கொள்வீராக. எந்த ஆபத்துகளுக்கும் விலக்கி இந்த குடும்பத்தை நீர் பாதுகாக்கும்படிக்காக ஜெபிக்கிறேன். குடும்பத்துக்குள்ளே எந்த தீமையோ, எந்த விபத்தோ, எந்த ஒரு பொல்லாத காரியமோ வந்துவிடாதபடி எங்கள் வீட்டின் அரண்களை சூழ நீர் பாளையம் இறங்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பாதுகாக்கிற தேவனே, காக்கிற தேவனே, உம்முடைய காக்கும் கரங்கள் இப்பொழுது இந்த குடும்பங்கள் மேல் இறங்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அடுத்ததாக இந்த குடும்பத்தார் ஆண்டவரை செய்கிற எல்லா பிரயாணங்களையும் கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஒருவேளை தங்களுடைய அலுவலக பணிக்காக தினசரி அவர்கள் செய்கிற பிரயாணமா இருக்கலாம், கார்ல போகலாம், டூ வீலர்ல போகலாம், நடந்து போகலாம், அல்லது வேறு வாகனங்களிலே போகலாம், ட்ரெயின்ல போகலாம். அவர்கள் எப்படி பிரயாணம் செய்தாலும் அந்த பிரயாணங்களிலே ஒரு பூரண பாதுகாப்பு வெளிப்பட கர்த்தராகிய தேவன் அவர்களுக்கு அனுகிரகம் தர வேண்டும். அவர்களுடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தம் இந்த குடும்பங்கள் மேல் நிறைவேறணும். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற, இந்த ஜெபத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிற, கர்த்தருடைய பாதுகாப்பை எதிர்பார்க்கிற ஒருவர் மேலும் தீமை அனுமதிக்கப்படாதபடி கர்த்தர் அவருடைய போக்கையும் வரத்தையும் பாதுகாத்து காத்து கொள்ளும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். சத்ருவானவன் வைக்கிற எந்த கண்ணியிலும் எங்களுடைய கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடி கர்த்தருடைய வலக்கரம் எங்களை பாதுகாத்து வழிநடத்தட்டும். எங்களுடைய அலுவலகங்களிலே கர்த்தருடைய பாதுகாப்பு வெளிப்பட நீர் உதவி செய்தருளும். ஆண்டவரே, கர்த்தருடைய பிரசன்னம் எங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் பாதுகாப்பை தரட்டும். ஒருவேளை உம்முடைய பிள்ளைகள் வியாபாரம் செய்கிறவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அந்த வியாபாரத்துல ஒரு பூரண பாதுகாப்பை தாரும். எதிர்பாராத நஷ்டங்கள், எதிர்பாராத கஷ்டங்கள், வஞ்சகங்கள் எது ஒன்றும் வந்து அவருடைய வாழ்வாதாரத்தை பாதித்து விடாதபடி அவருடைய வாழ்வாதாரத்திற்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற எல்லா விதமான நம்பிக்கைகளையும் நீர் பூரணமாய் பாதுகாத்து கொண்டருளும் ஆண்டவரே. தேவனுடைய கரம் அப்படிப்பட்ட அற்புதங்களை நிறைவேற்றும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஊழியத்துல ஒரு பாதுகாப்பை தந்திரலும். ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்கிறவர்கள் சிறிதும் பெரிதுமான ஊழியத்தை செய்யலாம். ஒருவேளை ஒரு சபையை நடத்தலாம், ஒருவேளை ஒரு சுவிசேஷ குழுவை வைத்திருக்கலாம், ஒரு ஜெப குழுவை வைத்திருக்கலாம். அவருடைய ஊழியங்கள் முழுவதிலும் ஒரு பாதுகாப்பு இறங்கி வருவதாக. மனிதர்களாலேயோ பொல்லாத பிசாசுகளினாலேயோ தீமை செய்கிற ஆவியினாலேயோ அவருடைய ஊழியங்களுக்கு எந்த ஒரு தீமையும் எந்த ஒரு பாதிப்பும் வராதபடி கர்த்தர் பாதுகாக்கிற தம்முடைய தூதர்களை பாளையமிறங்க பண்ணுவீராக. உம்முடைய பிள்ளைகள் விடுதலையோடு தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்ற கர்த்தராகிய தேவன் அவர்கள் பாதைகள் முழுவதிலும் உம்முடைய பாதுகாக்கிற பெலனை நீர் கட்டளையிடும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரை, பள்ளிக்கு செல்லுகிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை உம்முடைய பாதுகாக்கிற கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். எங்கள் குழந்தைகளை பாதுகாத்தருளும். எங்கள் குழந்தைகளுடைய போக்கிலும் வரத்திலும் கூட இருந்தருளும். அவர்கள் கல்வி கற்கிற இடத்துல ஒரு பாதுகாப்பை நீர் அவர்களுக்கு தந்திரளும். தேவனுடைய பரிசுத்த பெலன் உம்முடைய பிள்ளைகளுக்கு போதுமானதாக இருக்கட்டும். சத்ருவானவன் எந்த விதத்திலும் எங்கள் குழந்தைகள் மேல் பெலன் கொள்ளாதபடி எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கிற தூதர்களை நீர் அனுப்பி அவர்களை பூரண பாதுகாப்போடு காத்து கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். எங்கள் குடும்பங்களில் இருக்கிற வாலிபர்களை பாதுகாத்து கொண்டருளும். வாலிபர்கள் தங்களுடைய நண்பர்களோடையோ அல்லது அவர்கள் வேறு காரியங்களோடையோ வெளி உலகத்தோடு ஒரு தொடர்பு வைக்கும்போது எந்த தீய காரியமோ எந்த தீய பழக்கமோ அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை ஒட்டி வந்து விடாதபடி நீர் பாதுகாக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் கால்களை பாதுகாத்தருளும், உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை பாதுகாத்தருளும், அவருடைய எண்ணங்களை பாதுகாத்தருளும். வாலிப வயதில் தம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்வை காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்தருளும். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டதைப் போல உம்முடைய வசனத்தின்படி தங்களை காத்து கொள்ளுகிற அனுபவத்தை அவர்களுக்கு தந்து அவர்களை பாதுகாக்கும்படிக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் குடும்பங்களில் இருக்கிற வயதானவர்களை பாதுகாத்து கொண்டருளும். இந்த கொடிய வெயில் காலத்துல அவர்கள் மேல எந்த விதமான வியாதிகளோ எந்த விதமான பலவீனங்களோ சரீர உபத்திரவங்களோ பலன் கொள்ளாதபடி அவருடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொண்டருளும். அவருடைய நம்பிக்கையை பாதுகாத்து கொண்டருளும். அவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற அந்த வல்லமையை பலனை பாதுகாத்து கொண்டருளும். கர்த்தருடைய கரத்திலே அவர்களை நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கென்று ஓடி உழைத்து ஊழியம் செய்கிற உம்முடைய பிள்ளைகள் அவர்களுக்கு நீர் கொடுத்த நல்ல வரங்கள், நல்ல அழைப்பு, நல்ல தாலந்து இவைகள் எது ஒன்றையும் இழந்து விடாதபடி கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை பாதுகாக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். காக்கிற தேவன் கூட இருப்பீராக. சத்துருவானவன் யார் விழுவான் என்று கெர்ஜிக்கிற சிங்கம் போல எதிர்பார்த்து காத்திருக்கிறான். அவர்களுடைய வரங்களை குழப்புவதற்கும் வல்லமைகளை பகிஷ்கரித்துக் கொள்வதற்கும் அவன் வைக்கிற எல்லா கண்ணிகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுடைய கால்கள் தப்பிக்கொள்ளும்படி ஒரு பாதுகாப்பை நீர் அவர்களுக்கு தந்து ஆசீர்வதிக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். தேவனுடைய பிரசன்னம் இந்த குடும்பங்களோடு எப்பொழுதும் நிறைந்திருக்கட்டும். ஊழியக்காரர்களோடு எப்பொழுதும் அது நிறைந்திருக்கட்டும். கர்த்தருடைய செட்டையை தாண்டி கர்த்தருடைய கரத்தில் நாங்கள் இருந்தால் கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு எங்களை பிரிப்பவன் யார் என்று வேதம் கேட்கிறதே, நாங்கள் பிரிந்து விடாதபடி கர்த்தர் தம்முடைய கரத்திலே எங்களை பாதுகாத்து அடக்கி நடத்தும்படிக்காக ஜெபிக்கிறோம். தேவனுடைய பிரசன்னத்திற்கும் கர்த்தருடைய வழிநடத்தலுக்கும் கர்த்தருடைய ஆலோசனைக்கும் தேவ பாதுகாப்புக்கும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும், முழங்கால் படிட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும், ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும், இருதயத்தை உம்மோடு கூட பொருத்துகிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பிரசன்னத்தில் நிற்கிற ஊழியக்காரனாகிய நான் இவர்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். தேவனுடைய நிழல் அவர்களை மூடிக்கொள்ளட்டும். கர்த்தருடைய சத்தியம் அவர்களை பாதுகாக்கட்டும். தேவனுடைய வசனம் அவர்களை சீரான பாதையிலே நடத்தட்டும். எல்லா பொறுப்புகளையும் கர்த்தர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபங்களை அங்கீகரியும் எங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் பாதுகாப்பு தராவிட்டால் நாம் எடுக்கிற எந்த முயற்சியும் நம்மை பாதுகாக்க போதுமானதல்ல.
ஒவ்வொரு நிமிஷமும் தேவனுடைய பாதுகாப்பை நீங்கள் முன்னிறுத்தி கர்த்தரோடு கூட இணைந்து ஓடினால் உங்களை யாரும் தொட முடியாது. கர்த்தருடைய அன்பை விட்டு யாரும் உங்களை பிரிக்க முடியாது. இதை மாத்திரம் மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஜெபித்திருக்கிறோம். ஒவ்வொரு முறை நீங்க இப்படி ஜெபித்து ஒவ்வொரு நாளும் உங்கள் குடும்பத்தை கர்த்தருடைய பாதுகாக்கிற கரத்துல ஒப்பு கொடுங்க. எந்த தீமையும் நெருங்காதபடி கர்த்தர் தம்முடைய கரத்திலே உங்களை சீராக நடத்துவதை தெளிவாக பார்க்க முடியும். கர்த்தர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். ஆமென். இந்த நாள் கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டு பேசி வருகிறார். இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கம் முதற்கொண்டே தெளிவாக தேவனுடைய பிரசன்னத்தை நம்மால உணர முடிகிறது. ஆராதனை பகுதியில், ஒரு சின்ன ஒரு தியான பகுதியில், ஜெப நேரத்தில் நம்முடைய குடும்பங்களுக்காக ஜெபித்த போது தேவனுடைய பிரசன்னம் நம்மை முழுவதும் மூடிக்கொண்டதையும் நம்மை வழிநடத்துவதையும் தெளிவாக பார்க்க முடியுது. எனக்கு அது நல்லா ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் உண்மையிலேயே தேவனோடு கூட உங்களுடைய இருதயத்தை சீர்பொருத்தி எதிர்பார்ப்போடு காத்திருந்தா எதிர்பார்த்தவர்களை கர்த்தர் வெறுமையாய் அனுப்பவே மாட்டார். நீங்கள் வேணா பாருங்க, நிகழ்ச்சி முடிகிறதுக்குள்ள ஒரு புதிய மாற்றம், ஒரு அற்புதம், ஏதோ ஒரு நன்மை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா வந்து சேர்ந்திருக்கும். கர்த்தர் அதற்கு நமக்கு அனுகிரகம் தருவார். தொடர்ந்து இப்போ நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போக போறோம். கர்த்தருடைய வசனத்தை வாசிப்பதும் தேவனுடைய வார்த்தைகளை தியானிப்பதும் உண்மையிலே நமக்கு ஒரு ஆச்சரியமான ஆசீர்வாதமான ஒரு விஷயம். ஏன்னா உலகத்துல எத்தனையோ வார்த்தைகள் இருந்தாலும் கர்த்தர் பேசின வார்த்தை இருக்கு பாருங்க, அந்த வார்த்தை ஒரு வித்தியாசமானது தான். உலகத்துல எவ்வளவோ பேர் எவ்வளோ வார்த்தைகளை பேசியிருக்கிறாங்க. பிலாசபர்ஸ் பேசியிருக்கிறாங்க, அனுபவசாலிகள் பேசியிருக்கிறாங்க, ராஜாக்கள் பேசியிருக்கிறாங்க, பெரிய மனிதர்கள் பேசியிருக்கிறாங்க, அனுபவசாலிகள் பேசியிருக்கிறாங்க, இவர்கள் எத்தனையோ பேர் விஞ்ஞானிகள் பேசியிருக்கிறாங்க, ஞானிகள் பேசியிருக்கிறாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலே வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய வார்த்தை அது எவ்வளவு விசேஷம் பாருங்க. அது ஒரு மனிதனுடைய வார்த்தை அல்ல. மனிதனுடைய ஞானமாயிருந்தாலும், மனிதனுடைய அறிவாயிருந்தாலும், மனிதனுடைய அனுபவமாயிருந்தாலும் அது ஒரு வரையறைக்கு உட்பட்டது. இவ்வளவுதான் முடியும் நம்மால. சிலர் சொல்லுவாங்களே, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி கழுகாக முடியாது, அது அவ்வளவுதான் பறக்க முடியும். இது கர்த்தருடைய வார்த்தைகள் வித்தியாசமானவைகள். அந்த வார்த்தைகளை நம்ம ஆழ்ந்து தியானிக்க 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 புதிய புதிய காரியங்கள் வெளிப்படுவது மாத்திரமல்ல, அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கிற ஜீவன் நம்முடைய ஜீவனோடு கூட உறவாடுகிறதை பார்க்க முடியும். உலகத்துல பாருங்க, கர்த்தர் மனிதனை தம்முடைய ஜீவனாலே நிரப்பினார், அவன் ஜீவ ஆத்துமாவானான். மற்றெல்லாம் பாருங்க வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டது, அவைகளுக்குள்ளே உயிர் இல்லை, ஜீவன் இல்லை. மிருக ஜீவன்களை நம்ம பார்த்தா கூட அதற்குள்ளே கர்த்தருடைய ஜீவன் இல்லை. அவைகள் மரிக்கும்போது அந்த ஜீவனும் அதோடு கூட முடிந்து விடுகிறது. ஆனா மனுஷனுக்கு மாத்திரம்தான் ஜீவ ஆத்துமா. அதான் அதற்கு ஒப்பாக இருக்கிற ஒன்று என்னன்னு கேட்டா கர்த்தருடைய வசனம். கர்த்தருடைய வசனம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அந்த வசனத்துக்குள்ள கர்த்தருடைய ஆவி இருக்கிறது, கர்த்தருடைய ஜீவன் இருக்கிறது. அதான் அதுல முக்கியம். அதனால தான் அந்த வார்த்தை நம்மோடு பேசுகிறது, நமக்கு ஆலோசனை தருகிறது, நமக்கு பல காரியங்களை புலப்படுத்துகிறது. ஒரு முறை படித்தால் ஒரு அர்த்தமும், இன்னொரு முறை பார்த்தால் அதுக்கு தாண்டி இன்னொரு அர்த்தத்தையும், பல முறை படிக்க படிக்க ஒவ்வொரு முறையும் புதிய புதிய அனுபவத்தையும் தருவது வேத வசனத்துக்கு மாத்திரம்தான் சாத்தியம். வேற யாராலும் முடியாது. உலகத்துல எத்தனையோ புஸ்தகங்கள் இருக்க எதற்கும் சாத்தியம் இல்லை. அதனால தான் கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிக்கும் போது இது வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய வார்த்தை என்ற நம்பிக்கையோட வாசிக்கணும். அதில் இருக்கிற ஜீவனோட உங்களுடைய ஜீவன் சீர் பொருந்தணும், அதில் இருக்கிற ஆவியோட உங்களுடைய ஆவி சீர் பொருந்தணும். அப்படி தியானிச்சு பாருங்க. அந்த வசனம் கர்த்தர் மாதிரியே, கர்த்தருடைய ஆழ்த்துவம் மாதிரியே உங்களோட கூட உறவாடுகிறதையும் பேசுகிறதையும் ஞானத்தை வெளிப்படுத்துவதையும் தெளிவாக விளங்கி கொள்ள முடியும். நம்ம ஏதோ நம்ம வாசிக்கணும், நம்ம கிறிஸ்தவர்கள் ஒரு வேத புஸ்தகத்தை வாசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கடமைக்கு வாசிக்கிறவங்க அதை உணரவும் முடியாது, அறியவும் முடியாது.